வானத்தை விட்டு நிலவந்து. ஆமாம் ஆமாம், இன்னும் இங்கே பாரு எப்படி எந்த அளவுக்கு இருப்பார் இந்த ஓடு வீட்டெலாம். எப்பா என்னதான் இருந்தாலும் இந்த கிராமம் கிராமங்கள் கிராமங்கள் தான்.
என்ன ஊரு?
இது கல்லாத்தூர் இது. ஆனால் இந்த ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும். கல்லாத்தூர்லேருந்து அழகர் கோயில் போகிற ரோடு இது.
அழகர் கோயில் போகிறதுக்கு தான் மெயின் ரோடா?
இதான் மெயின் ரோடு. அங்கே இது கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து அப்படியே வந்தால் நாலு கிலோமீட்ரு. அப்படி இல்லைன்னா இந்த ரோட்டு வழியாக தான் போய் ஆகணும்.
இவ்வளோ ரோடு
அதெல்லாம் சும்மா தெரு அது. உனக்காக நான் எனக்காக நீ உயிர் வாழும் காலம் வரை உன்னை தொடும்
எல்லாம்
எல்லாமே அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஊருங்க தான் அதெல்லாம். குளம் செம்மையாக இருக்குல்ல?
குளம் இருக்கு.
குளம் செம்மையாக இருக்கு.
குளிக்கிறாங்க.
ஆமாம்மா, என்ன பாழடைஞ்ச குளம் மாதிரி இருக்கு.
பக்கத்துல கோயில் குளமா
அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து சோழர்கள் வாழ்ந்த
யாரும்
சோழர்கள் சோழர்கள் வாழ்ந்த ஊருங்க. அதனால் அந்த அந்த ஊர் உள்ளார போனால் அந்த கோயில்கள்லாம் ரொம்ப பழமையாக தான் இருக்கும். இந்த ஊரே அப்படி தான் இருக்கு பாரு. இந்த கேமராவில் இன்னும் மழை டைமில் எடுத்தோன்னு வச்சுக்கேன் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் இந்த இது வாட்டர் கேஸ் கொடுத்துருக்கானுங்க.
எடுத்துருக்கீங்களா? மழை
இல்லை மழை டைமில் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. எப்போ அப்புறம் குளம் பாழடைஞ்ச குளம் இருக்குது.
குளம் நிறையா இருக்கு பார்த்தீங்களா?
ஆனால் இதில் குளிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே பச்சை பசேர்னு இருக்குது. அதான் அழகர் கோயில் எப்படி போனோம்? இந்த ரோடா? சரி சரி.
இல்லையா அந்த கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலா?
இல்லை ஃபேமஸான கோயிலா என்னன்னு தெரில. நான் ஒரு தடவை பார்த்தேன். ஆனால் என்னமோ தெரில, அந்த கோயில் வந்து ஃபேமஸோ இல்லையோ, ஆனால் பார்க்கும்போது நல்லா இருந்தது கோயில். சரி அதான் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அழகர் கோயில்னா நம்ம மதுரையை தாண்டி இருக்குல்ல, அதுதானே அழகர் கோயில்னு சொல்லுவாங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இது உள்ளார ஒரு அழகர் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தோணுச்சு. இந்த குளத்தை பார்த்தியா எவ்வளவு தாமரை பூவெல்லாம் வந்து போய் கிடக்குது.
எத்தனை குளம் இருக்கு?
அதான் அதான் ஒரு ஒரு ஊர்ல எவ்வளோ குளம் இருக்கு.
ஆ வளைஞ்சு போயிட்டே இருக்கு.
அது வரைக்கும் போகுது. எவ்வளோ பூ இருக்கு பார்த்தியா அந்த குளத்துல. இது என்ன ஊருன்னு பாரு, வாத்தியார் வீட்டா. இது என்ன ஊருன்னே தெரியலையே.
நல்லா தானே?
இல்லை இல்லை, இது அடுத்த ஊரே வந்துருச்சு. தம்பி எவ்வளோ சோகமாக நாக தொங்கி போட்டு வரான் பாரு. அப்பா கல்லாத்தூர் ஊராட்சி தான் போட்டிருக்கு. இன்னும் கல்லாத்தூரே தாண்டலையா அப்போ? அது என்ன ரூட்டுன்னு தெரியலையே. அதுக்குள்ள இங்க ஒரு குளம் பாரு, ஏரி மாதிரி இருக்கார்ல.
தம்பி, அழகர் கோயில் இப்படி தானே போனோம்? அழகர் கோயில். சரி சரி. இங்கே வந்தவொடனே ஒரு குளிர்ச்சியாக இருக்குது பார்த்தியா? அதான் அந்த இந்தாண்ட நெல், இந்தாண்ட ஏரி, குளம். அந்த அதை கிராஸ் பண்ணும்போது அப்படியே அந்த குளிர்ச்சி தெரியுது பாரு. ஐயோ, இந்த ரூட்டில் எந்த ரூட்டு, லெஃப்டா ரைட்டான்னு தெரியலையே, எந்த ரூட்டாக இருக்கும்? யாரை கேட்கறது? தம்பி, அழகர் கோயில் எப்படி போனோம் தெரியலையா? ம் இந்த ரூட்டா இந்த ரூட்டான்னு தெரியல. லொக்கேஷனில் போட்டு பார்க்குறியா? யாராவது வந்தால் தான் தெரியும்னு நினைக்கிறேன். கூ எங்கே கூகுள் பண்ணு, கூகுள் அப்படின்ற கூகுள் வாங்கிட்டு தான்டா இருக்கு, போட்டு போடுறா. இல்லை இல்லை, உன் ஃபோனில் போடா அப்படியே லொக்கேஷன். இது ஃபோனு கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது, அதுக்கு தான் பார்க்குறேன். இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவேன், அந்த இது திருச்சி சைடு அந்த டால்மியாபுரம் அந்த சைடு போகும்போது இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டேன். திருச்சி சைடு போகும்போது இந்த மாதிரி தான் போயிட்டு லொக்கேஷன் போட்டு பார்க்குறேன், வேறு வேறு ரூட்டு காமிக்குது. எங்க? ஆமாம் ஆமாம். இல்லை யாராவது வராங்களான்னு பார்ப்போம். கூகுள்லாம் வந்து தப்பு தப்பாக காமிக்குது. ஒரு தடவை ஏற்கனவே ஒரு தடவை போட்டு பின்னாடி. அண்ணா, அழகர் கோயில் எப்படிண்ணா போனோம்? இந்த இந்த ரூட்டா? அப்படியே ஒரே இதே ஒரே ரூட்டு தானே? ஆறு கிலோமீட்டரா இங்கேருந்து? சரி சரிண்ணா, சரி ஓகே. அப்படியா? ஆ.